செய்தி அது செய்தி அல்ல, செய்திக்கு பின்னால் ஒரு செய்தி இருக்கும். சில பேர் நீங்க நான் ரிப்போர்ட்டர் விஷயம் கடை வச்சிருப்பான்,
இதை காட்டி ஏதாவது பொருள் வாங்குறது,
பொருள் வாங்குறது இல்லை, காசே கொடுக்காம பொருள் வாங்குறது. ஒரு பெரிய பத்திரிகையாளர் AK Viswanath கமிஷனராக இருக்கும்போது ஒரு முன்னணி பத்திரிகை, 2 பத்திரிகை Tamil பத்திரிகை, இதை கொஞ்சம் முடிச்சு விடுங்க. அவன் வந்தாலும் கூப்பிட்டு பேசி 10 கோடி ரூபா கமிஷன். எவ்வளவு?
கமிஷன் மட்டுமே
10 கோடி. இதை ஒரு புரோக்கர் அனுப்பி இதை ஃபாலோ பண்ணுங்கிறான். அவன் வாங்கி 5 கோடியை வாங்கி நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்த்த வீதியிலேருந்து போனீங்கன்னா பெரிய காம்பவுண்ட் வீடு விலைக்கு வாங்கிட்டான். எவ்வளோக்கு? 5 கோடிக்கு. ஒரு நிருபர் பெரிய பத்திரிகையில் இருந்தார், தினசரி பத்திரிகையில். மீதி 5 கோடி வாங்கிட்டு இந்த ஊரை விட்டே போயிட்டார். நேரு தலையிட்டா நேரு எங்கெங்க சொல்லி வச்சிருக்காரு. உலகத்துல கேவலமான நாடு Tamil Nadu தான். எப்படின்னா சினிமா தியேட்டர்ல டம்ளர் வச்சிருப்பா, பார்த்துருக்கீங்களா? அந்த மெரினா பீச்சு ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல, அங்க ஒரு 10 கிடக்குது. அது ட்ரம்ப் இருக்காருல்ல, அவரு படுக்கிறது கூட இவ்வளவு காஸ்ட்லியா இருக்காது. அப்ப 8 கோடியா
தங்க மூங்கிலா இருக்குமா?
தங்கத்தை விட பிளாட்டினா டிவிஹெச் யாருது? நம்ம நேருடைய நிறுவனம் தான் ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ். அந்த நிறுவனத்திலிருந்து பெரிய ரவி, சின்ன ரவி, நடு ரவி, எல்லா ரவி வந்து அந்த 8 கோடியை எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டான். டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்குள்ள குறைஞ்சது ஒரு 1000 கோடி ரூபா அடிச்சுருவார்.
1000 கோடி சார்.
குறைந்தது 1000 கோடி. 1000 கோடி இவ்வளவு அதிர்ச்சி ஆகுறீங்க. இப்படி ரெட்டிக்காரு எல்லா காரும் பங்கு போட்டு மக்களுடைய வரிப்பணம் துபாய் போயிடும். வேலுமணி அங்கே 5 லட்சம் கோடி இருக்கு சார். உண்மையை ஒட்டி எந்த விஷயம் பார்க்கறதே இல்லை சார். உண்மையை நீங்க எப்போ ஒரு பில்டப் தான் காமிக்கிறது. நீங்க ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவுமே தெரிஞ்சுக்க. நீங்க ஊடகவியலாளராக நான் அனுபவத்தில் சொல்றேன், செய்தி அது செய்தி அல்ல, செய்திக்கு பின்னால் ஒரு செய்தி இருக்கு. செய்திகளுக்கு
செய்தி சொல்லும் செய்தி,
இப்ப வர்ற News இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு வியூஸ் இருக்கும். நீங்க அதை ஊடுருவக்கூடிய பார்வை நமக்கு இருந்தால் தான் நம்ம ஊடகவியலாளர், இல்லைன்னா நம்ம தரகர். சில பேர் நீங்க நான் ரிப்போர்ட்டர் விஷயம் கடை வச்சிருப்பான், எங்க போவான்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவான், ரேஷன் கடைக்கு போவான். எதுக்கு?
இதை காட்டி ஏதாவது பொருள் வாங்குறது
பொருள் வாங்குறது இல்லை, காசே கொடுக்காம பொருள் வாங்குறது. காசே கொடுக்காம நீ என்ன பாதி அரிசியை வந்த பேர்ல பில்லை போட்டு 100 மூட்டை வந்துன்னா எப்படி 30 மூட்டை எவனும் வாங்க மாட்டான். 30 மூட்டை எங்க எங்க வச்சிருவான்?
பிளாக்ல தான்.
நான் இந்த வாரம் ஒரு பேப்பர், தினசரி பேப்பர் பார்த்தேன் சார். 8956 ரேஷன் கடை கடத்திய, ரேஷன் அரிசி கடத்தியவர்கள் கைது. இது 10 மடங்கு இருக்கும். அப்போ 1 லட்சம் பேர் ரேஷன் அரிசி கடத்துறான். அங்கே போய் நம்மளால என்ன பண்ணுவான்? சார் நான் ப்ரெஸ் சார், 5 கிலோ சர்க்கரை, 5 கிலோ அரிசி, 5 கிலோ எல்லாம் வாங்கி ஓசியில் வாங்கிட்டு போயிடுவான். இதுக்கு என்ன பேர்? ப்ரெஸ்ஸு. நம்ம அப்படி ப்ரெஸ் அல்ல, நம்ம செய்திகளை ஊடுருவி பார்க்கக்கூடிய அனுபவத்தை நம்ம இப்போ இருக்கணும் நம்மகிட்ட. நேராக போலீஸ் ஸ்டேஷன் போவான், கட்ட பஞ்சாயத்து. இது நான் பெரிய பத்திரிகையில் இருப்பவர்களையே சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய பத்திரிகையாளர் AK Viswanath கமிஷனராக இருக்கும்போது ஒரு முன்னணி பத்திரிகை, 2 பத்திரிகை, Tamil பத்திரிகை, பேர் வேண்டாம், 2 பேரும் போய் AK Viswanathan கிட்ட, சார் ஒரு ரியல் எஸ்டேட் பிரச்சனை, இதை கொஞ்சம் முடிச்சு விடுங்க. அவன் வந்தாலும் கூப்பிட்டு பேசி 10 கோடி ரூபா கமிஷன். எவ்வளவு?
கமிஷன் மட்டுமே
10 கோடி. இதை 2 பேரும் பெரிய பத்திரிகையில சீஃபாக இருக்கான். ஒரு புரோக்கர் அனுப்பி இதை ஃபாலோ பண்ணுங்கிறான். அவன் வாங்கி 5 கோடியை வாங்கி நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் எதிர்த்த வீதியிலேருந்து போனீங்கன்னா பெரிய காம்பவுண்ட் வீடு விலைக்கு வாங்கிட்டான். எவ்வளோக்கு? 5 கோடிக்கு. அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் ஏற்ற மாதிரி நுங்கம்பாக்கம்லாம் சொல்கிறேன். யாரும் கண்டுபிடிச்சிங்க. ஒரு நிருபர் பெரிய பத்திரிகையில் இருந்தார், தினசரி பத்திரிகையில். மீதி 5 கோடி வாங்கிட்டு இந்த ஊரை விட்டே போயிட்டார்.
போதும், லைஃப் செட்டில்டு.
அப்ப இவர்கள்லாம் பத்திரிகையாளர்களா?
இது பார்க்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் ஓ இப்படி எல்லாம் சம்பாதிக்கலாமா, எனக்கு இந்த வாய்ப்பு வராதான்ற மாதிரி தான் இருக்காங்களே தவிர
இல்ல, எல்லாருக்கும் வரும் சார். நீங்க நினைச்சாலும் நாளைக்கு இதே வேலை செய்யலாம், நான் நினைச்சாலும் செய்யலாம். இது வாய்ப்புகள்லாம் போய் எங்கேயும் தேடி அலைய வேண்டியது இல்லை. காட்டி கொடுப்பதற்கும் கூட்டி கொடுப்பதற்கும் தயாரா இருந்தீங்கன்னா சரி, உங்க துறையை உங்களுக்கு கொட்டும் கோடி கோடியா. நமக்கு தெரிஞ்சு இப்போ சமீபத்தில் வந்த பல பேர் யூடியூபர்களை மூணாவது பொண்டாட்டியோட தேனி பக்கம் சுத்துறது இல்லையா? மூணாவது பொண்டாட்டி யூடியூபர்.
யூடியூப்ல இருக்கவங்க
நீங்க இன்னோவா காரை விட்டு இறங்காம போற யூடியூபர்லாம் இருக்கான். நீங்க இப்போ கோடிக்கணக்காக பணம் வச்சிருக்கவங்களாம் இருக்கான். இருக்கா இல்லையா? அப்புறம் நீங்க அதுக்கு தயார் இல்லை, நான் அதுக்கு தயார் இல்லை, அதனால இப்படி இருக்கும். தயாரானா இதை விட பல மடங்கு சம்பாதிக்க முடியும். அவ்வளவு அனுபவம், அவ்வளவு தொடர்பு எல்லாம் பண்ண முடியும். ஆக மொத்தம் நமக்கு இந்த வாய்ப்பு, இந்த வாய்ப்பு வராமல் இல்லை, வரவும் பயன்படுத்தி நமக்கு தேவையில்லை.
தொழில் தர்மம்,
இதுதான் விஷயம்.
துப்புரவு பணியாளர்கள் கான்ட்ராக்டுக்கு கொடுத்ததை மாத்தணும் அப்படின்னு சொல்லி இப்போ 21,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. கான்ட்ராக்ட் தொழிலாளர்களாக போனாங்கன்னா 15,000 ரூபாய் தான் கை கிடைக்கும்ன்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் அரசுகிட்டையும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களுக்கும் இந்த தகவல் கொண்டு போய் சேரலையா? ஏன் கவனிக்காமே இருக்காங்க சார்?
இல்லைங்க, இதை முழுக்க கட்டுப்படுத்துவது யாருன்னு கேட்டீங்கன்னா துபாயில் இருக்கிற சதக் ஜலால். அவர் தான் அந்த உபீஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர். போன ஆட்சியில ஒரு வருஷத்துக்கு குப்பையை அல்லது 3 பிரிவாக பிரிச்சிருக்கான். வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை. இதுல உபீஸ் இன்னொரு நிறுவனம், இப்போ 2-3 நிறுவனம் இருக்கு. அதுல ஒரு நிறுவனம் வந்து சதக் ஜலால், அவர் தான் வேலுமணியுடைய பினாமி. 10 வருடத்திற்கு 700 கோடி ரூபாய் குப்பை எழுதுகிற கான்ட்ராக்ட். இதை 7000 கோடியாக மாற்றியவர் வேலுமணி. எவ்வளவு?
7,000 crore.
இந்த நபர் இப்போவும் அவர் தான் ஆள்றார். உபீஸ் நிறுவனம் சதக் ஜலால் தான். துபாயில நம்பர் 1 பெரிய தொழிலதிபர், கீழக்கரை முஸ்லீம். இப்ப இவர் நேருவுக்கு பணம் கொடுக்காம நேரா துர்கா அம்மா கூட ஆதரவுல செய்கிறார். இப்ப அதை ஒழுங்குபடுத்துகிற அதிகாரம் நேருவுக்கே இல்லை. நேருவுக்கே நேரு தலையிட்டா நேரு எங்கெங்க திருடி வச்சிருக்காரு எங்க? இப்போ உதாரணத்துக்கு நல்ல கேள்வி கேட்டீங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்பு ஒரு கார்பரேஷன் உயர் அதிகாரி எனக்கு ஒரு நண்பர் ஓய்வு விட்டுட்டார். அவர் சொன்னார், ஒரு பாண்டிய ஒரு விஷயம் தெரியுமானார். சொல்லுங்க. பல நண்பர்கள் இருக்காங்க. நம்முடைய 65 ஆண்டு கால உழைப்பு நட்பு இதுதான் நம்ம சொத்து. ப்ளூ பீச், அதுக்கு பேரு, ஸ்கீம் பேர் என்ன? ப்ளூ பீச்.
ப்ளூ பீச்
எங்கன்னா இப்போ சிங்கப்பூர் கடற்கரை, மலேசியன் கடற்கரை, இப்படி பெரிய நாடுகள் இருக்கக்கூடிய கடற்கரையில மூங்கில் நாற்காலி இருக்கும், மூங்கில் சாய்வு நாற்காலி இருக்கும், மூங்கில்லையே படுக்கை இருக்கும். அது பூரா எங்க
பார்த்துருக்கேன் சார் திரைப்படங்கள், இந்த ஸ்விம்மிங் பூல் எல்லாம்
அது அங்க ஸ்விம்மிங் பூல் இல்ல, கடற்கரையிலே கிடக்கும். நான் வியட்நாம் போயிருந்தேன், டனாங் நகர் போயிருந்தேன், கடற்கரையிலே கிடக்குது. நம்ம ஊர்ல தோல் தூக்கி எடுத்துட்டு போயிருப்பான். இங்க மக்களுடைய பக்குவம் அப்படித்தான் இருக்கான். அங்க கடற்கரையில என்ன கிடக்குது? இதெல்லாம் அங்கேயே போட்டு கிடக்குது. அரசே போட்டிருக்கு, கயிறு கீரெல்லாம் போட்டு கட்டி வைக்கல. உலகத்துல கேவலமான நாடு Tamil Nadu தான். எப்படின்னா சினிமா தியேட்டர்ல டம்ளர் வச்சிருப்பான், பார்த்துருக்கீங்களா? அது எதை என்ன வச்சிருப்பான், அதை திருடிட்டு போயிடுவான் நம்ம பையன்.
செயின் போட்டு கட்டி
இதை நல்ல நாடு சொல்ல, பாருக்குள்ளே நல்ல நாடு பாரதம் தானு சொல்லுப்பான்னு பாட்டே இருக்கு. நீங்க சினிமா தியேட்டர் என்ன பண்ணிருக்கான், டம்ளரை சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பான். அப்போ இந்த ப்ளூ பீச் அதுக்கு பேரு. அதே போல ஒரு திட்டத்தை போட்டு 8 கோடி ரூபாய் எங்க மெரினா பீச் போல என்ன போட்டிருக்கணும், மூங்கில்.
மூங்கில் படுக்கைகள், அதுக்கு 8 கோடி.
வெளிநாடுகளிலிருந்து வர்ற அந்த சுற்றுலா பயணிகள் அதுல படுத்து ஓய்வெடுப்பதற்காக மூங்கில்லையே 8 கோடி ரூபாய்க்கு எவ்வளவு மூங்கில் பெட்டு தயார் பண்ணலாம்.
சார். நாய்களுக்கு கருத்தடை செய்வதற்கு 20 கோடி ரூபாய் ஒதுக்குன அரசுக்கு இது 8 கோடி ரூபாய் குறைவா தானே சார் இருக்கு.
அப்போ அந்த மெரினா பீச்சு ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல, அங்க ஒரு 10 கிடக்குது. அங்க மொத்தமே 10 தான் கிடக்குது.
ஓ, 8 கோடிக்கு அந்த 10 தான்.
8 கோடி. அப்போ ஒரு மூங்கில் படுக்கை எத்தனை கோடி?
1 கோடின்னு வச்சா 10 ஆகுது சார். ஏன்னா 75 லட்ச ரூபா பக்கம் வருது சார்.
வா, இது ட்ரம்ப் இருக்காருல்ல, அவரு படுக்கிறது கூட இவ்வளவு காஸ்ட்லியா இருக்காது. அப்ப 8 கோடியா தங்கத்தை விட பிளாட்டினம், வைரம், வைடூர் எல்லாம் இழைச்சி பீச்சில் போட்டிருக்கான்.
தங்க மூங்கிலா இருக்குமா?
காணோம். டிவிஹெச் யாருது? நம்ம நேருடைய நிறுவனம் தான் ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ். அந்த நிறுவனத்திலிருந்து பெரிய ரவி, சின்ன ரவி, நடு ரவி, எல்லா ரவியும் வந்து அந்த 8 கோடியை எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டான். ஒரு சின்ன உதாரணம். சின்ன
இப்படி ஒரு திட்டம் வந்தது, அதுக்கு 8 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதுன்னு கூட மக்களுக்கு தெரியாது சார்.
மக்கள் தான் ஓல்டு மங்கு குவாட்டரை குடிச்சிட்டு இருக்கானே, 1 கோடி பேர் நேர சாராய கடைக்கு போறானே.
வீரன் சார்
பக்கத்து வீட்டில் குடியிருக்கிறவன் தான் வீரன். இவன் வீரமே வராம குப்புறப்படுத்து கிடக்குறான். வீரன் பூரா எங்க பீகாரி வளர்ந்துட்டு இருக்கான் தமிழச்சி வயிற்றுக்குள்ள. அப்போ இப்படி இருக்கு. இத ஒரு சின்ன உதாரணம். இப்போ அருமையான கேள்வி கேட்டீங்க. மதுசூதன ரெட்டி, இப்போ அவரு தான் கார்பரேஷன் ஒட்டுமொத்த நகராட்சி நிர்வாக இயக்குனர். என்ன பேரு? நல்லா ஞாபகம் வச்சுக்க, ரெட்டி, மதுசூதன ரெட்டி.
மதுசூதன ரெட்டி, ரெட்டி விட்டுறக்கூடாது.
இந்த ரெட்டி யாருன்னா பழைய சிவகங்கை கலெக்டர். சிவகங்கை கலெக்டர் டோட்டல் Tamil Nadu டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நகராட்சி பல லட்சம் கோடி பணம் கொட்டுகிற துறைக்கு இப்ப அவரு இயக்குனர். எப்படி இயக்குனர்னா, நீங்க தென் மாநில முதலமைச்சருடைய கூட்டம் ஐடிசி பார்க் நடந்ததா இந்த தொகுதி சீரமைப்புல. அப்போ தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வந்தாரா? ரேவந்த் ரெட்டி வந்திருக்கும் போது இந்த மதுசூதன் ரெட்டி கூட்டிட்டு போய் ஸ்டாலின் சொல்றாரு, இவர் என்னுடைய உறவினர். யாரு? இப்ப நகராட்சி நிர்வாக இயக்குநராக இருக்கிற மதுசூதன் ரெட்டி என்னுடைய உறவினர். அவருடைய மனைவி என் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கம், இவருக்கு ஒரு நல்ல போஸ்டிங் போட்டு கொடுங்க. இந்த ரெக்கமெண்டேஷன்ல இப்ப எதுக்கு வந்துட்டாரு? நகராட்சி நிர்வாக இயக்குனர். இப்போ ஒரு ஓய்வு பெறுவதற்குள்ள, ஓய்வு இல்லை டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்குள்ள குறைஞ்சது ஒரு 1000 கோடி ரூபாய் அடிச்சிருவார்.
1000 கோடி சார்
குறைந்தது 1000 கோடி. 1000 கோடி இவ்வளவு அதிர்ச்சி ஆகுறீங்க. இப்ப 800 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. எதுக்கு? மழை நீர் வடிகால், அதை எங்கேயும் தேங்காம.
வடிகால் வருஷா வருஷம் ஒதுக்குறாங்க
ஆமா, 800 கோடி எங்காவது வேலை நடந்திருக்குன்னு பாத்தீங்களா? ஒண்ணும் இல்லை. மழை வரும்போது இதே முதங்கும். அப்ப 800 கோடி எங்க போச்சு? மதுசூதன ரெட்டி, நேரு ரெட்டி. யார் நேரு ரெட்டி?
அமைச்சர்.
அமைச்சர். இப்படி ரெட்டிகாரு ரெட்டிகாரு எல்லா காரும் பங்கு போட்டு மக்களுடைய வரிப்பணம் துபாய் போயிடும். வேலுமணி அங்க 5 லட்சம் கோடி இருக்கு. சதக் ஜலால் தான் துப்புரவு பணியாளர்களை ஒப்பந்த பணியாளரை வச்சிருக்காரு. வேலுமணியுடைய பினாமி 5 லட்சம் கோடி எங்க இருக்கு? துபாயில் இருக்கு. திமுக அண்ணா திமுக கலர் தான் வேற வேற, அத்தனையும் ஒரே கலர். இப்போ சிபிஐ சிபிஎம் ரெண்டு பேரும் சேப்பு துண்டை போடுது. அந்த துண்டை கட்டில ரெண்டு பேரும் கமிஷன் யாருக்கும் தெரியும்.
ஆமா சார், கூட்டணியிலே இருக்காங்க, பல நேரங்கள்ல எதிர்ப்பு குரலும் கொடுக்குறாங்க, மக்கள் தொழிலாளர்கள் குரலும் கொடுக்குறாங்க, அவங்களும் அமைதியா இருக்காங்களே, செஞ்சட்டைக்காரர்களும் அமைதியாக இருக்கிறார்கள் என்ற கேள்வி வந்துருச்சு.
அதனாலதான் அது 1% ஆகி போச்சு ஓட்டு. எவ்வளவு அமைதியாக இருக்கிற காரணத்தினால தான் 1% போச்சு. ஒரு காலத்தில் கம்யூனிஸ்டுகள் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அதிகாரத்தில் இருந்தான். அகில இந்திய அளவுல CONGRESS கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது நீங்க பிரகாஷ் காரத்தை கேட்காம மன்மோகன் சிங் எந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வர முடியாது. இப்போ Tamil Nadu இலிருந்து தான் 2 2 4 கம்யூனிஸ்ட் போறான். கேரளாவில் ஒரு கம்யூனிஸ்ட். இப்போ இந்திய பார்லிமெண்ட் வரலாற்றுல 5 கம்யூனிஸ்ட் தான். தமிழன் தான் 4 கம்யூனிஸ்ட் அனுப்புறான். இந்த திராவிட இயக்கம்
போராடக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுக்கான பதில் தான் என்னவா இருக்கும் சார்?
இல்ல அவருக்கு ஆமா ஆமா, எந்த மீடியாவும் காமிக்கல, எந்த செய்தி யூடியூப் வருது.
செத்தாலும் இங்கேயே சாவரம்னு உட்காந்துருக்காங்க சார். ஏதோ கொஞ்சம் யூடியூப்ஸ் இப்போ வருது சார், கொஞ்சம் கொஞ்சம் வந்து எடுத்து போடுறாங்க, சேட்டலைட் மீடியா அது.
நீங்க அச்சு ஊடகம் காட்சி ஊடகம் வரலையே. இப்ப எங்கேயாவது அங்கங்க இதான் செய்தி. எவ்வளவு பெரிய செய்தி அது. அப்போ யாருக்கான ஆட்சி இது? சதக் ஜலாலுக்கும் உபிஷ் ஜதக் ஜலாலுக்கான ஆட்சி அது, ஜனார்தன் ரெட்டிக்கான ஆட்சி அது. ரேவந்த் ரெட்டி சொன்னா ஜனார்தன் ரெட்டி நகராட்சி நிர்வாக இயக்குனர். Tamil Nadu இல் இருக்கிற நீங்க ஒவ்வொரு கமிஷனரும் எவ்வளவு தெரியுமா டிரான்ஸ்ஃபருக்கு? 5 கோடி. 7-8 மாநகராட்சி இருக்கு. சென்னை, மதுரை, கோவை, திருநெல்வேலி, திருச்சி. இந்த மாநகராட்சி கமிஷனர் எவ்வளவுக்கு? 5 கோடி. ஏழை விட்டு எடுத்துட்டு போறான். ஏன் 5 கோடி கொடுத்து எவ்வளவு கிடைக்குது?
அதுக்கு மேல
ஒரு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு, சார் பாண்டி பஜார் வாங்கி கொடுன்னு கேட்கிறாரு. எதுக்கு? நாகர் அவ்வளோ இருக்கு சார். திருவல்லிக்கேணி வாங்கி கொடுங்க. திருவல்லிக்கேணி லாட்ஜ் 1100 லாட்ஜ் இருக்கு. அப்போ காவல்துறை அதிகாரிகளை நல்ல இடமா கொடுங்க சார்.
எதுக்கு சார்? ஸ்வீட் பாக்ஸ்க்கா சார்?
கலெக்டரை நல்ல மாவட்டமாக கொடுங்க சார். எஸ்பி நல்ல வருமானம் வர்ற எஸ்பியா கொடுங்க. திராவிட இயக்கத்தை இப்படி ஆகிப்போச்சு. இதெல்லாம் யாரு தடுப்பது, யாரு கேட்பது? மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறான். தேர்தல் வரும்னு பார்த்துட்டு இருக்கான். அவனுடைய கோபம் தேர்தல் வரைக்கும் தான்.
ஸோ திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இதே துப்புரவு தொழிலாளர்கள்ட்ட நாங்க உன்னை வந்தா பணி நிரந்தரம் பண்றோம்னு சொல்லி லெட்டரே கொடுக்குறாரு சார் முதலமைச்சர், அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். இப்போ வர்றதுக்குமே தேர்தல் வாக்குறுதியிலுமே வாக்குறுதி கொடுக்குறாரு, நாங்க வந்தோம்னா உங்களுக்கு துப்புரவு பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்கள் ஆகணும். ஆனா இப்போ வந்து கண்டுக்கவே இல்லை. பாடகி சின்மயி போறாங்க, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அங்க போறாரு. ஆனா ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களோ இல்ல துறை சார்ந்த அதிகாரிகளோ அந்த இடத்துக்கு கூட போய் விசாரிக்கலன்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களே சார்.
இல்லைங்க, நீங்க மக்களுக்கு 500 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுறான், 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுறான். இவர்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு திமுக நினைக்கிறான்.
அப்ப இவங்க வாக்கு சார், இவங்க ஓட்டு தேவையில்லையா?
வாக்கு 500 ரூபா வாங்கிட்டு போட்டுருவான், 1000 ரூபா வாங்கிட்டு போட்டுருவான். அச்சப்பட்டா போயிருப்பான்ல, அச்சப்படவே இல்லை. இவர்களை பற்றி யாரும் கவலைப்பட. இது இந்த மக்களிடம் இருக்கக்கூடிய விழிப்புணர்வு. ஏன்னா தேர்தல் வரும்போது திருப்பி விரட்டி விட்டான்னா அது அரசியல் அப்படின்னு விரட்டியெல்லாம் விட மாட்டான். அந்த ஏரியா வட்ட செயலாளரை ஓட்டுக்கு 2000 ரூபாய் வீட்டுக்கு கொடுத்துருவோம், இவன் வாங்கிட்டு ஓட்டு போட்டு போயிடுவான். இங்கே போராட்டம் என்பது பொழுதுபோக்குன்னு ஆளுங்கட்சி கொஞ்ச நேரம் உட்காந்து வச்சு போயிடுவாயா, வாத்தியார் உட்காந்து வச்சு போயிடுவான்.
அதிகாரத்தில் இருக்கிறவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க.
அதான் போக்குவரத்து தொழிலாளிக்கு 7500 கோடி அவன் உழைச்சு உழைச்சு அந்த இன்ஜின் ஹீட்டில் ஓட்டி ஓட்டி அவனுடைய பிடிக்கப்பட்ட அவனுடைய உழைப்பில் பிடிக்கப்பட்ட பணம் இன்னும் கிடைக்கலையே. அவன் யாருக்கு?
பல பேர் செத்தே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
அப்போ இங்கு மக்களுக்கான அரசுகளே இல்லை. இது ஒரு கார்பரேட்டுக்கு அரசு. கோடி கோடியை கொள்ளையடிப்பதற்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக நேருவும் வேலுமணியும் 5 லட்சம் கோடியை திருடி வச்சிருக்கான். எவனுக்கும் கோபம் இல்லை. இதை இந்த சமூக அமைப்பை மாற்றுவது கடினம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார். பல கேள்விகள், பல்வேறு கிட்ட கேள்விகளுக்கு தகவல்களுக்கு நன்றி.
வணக்கம்.
நேயர்களே, மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.